ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. இதில் MCCB, அதாவது வந்து MCCB வந்து நார்மல், அதாவது ஒன் போல் breaker வந்து அதில் ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க ஒரே பிரேக்கரில் பாருங்கள். அப்படி அது கொடுக்குறதால நிறைய லோடு எடுக்க வேண்டிய வருது. ஸோ அதனால் அந்த breaker அப்படியே விழுகும், அப்படியே ஃபியூஸ் போகும், அப்புறமா லோ வோல்டேஜாக கரண்ட் எடுக்கும். அதுக்காகவே இப்போ நாங்கள் அந்த லைனை கழட்டிட்டு திரும்பி ஒரு புதுசு ஒரு breaker ஒன்று, புதிய breaker ஒன்று போட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு அந்த லைனில். அது 1.5 mm 2 வயர் வந்திருக்கு. அதில் நாங்கள் 110 113 என்று சொல்கிற mm சொல்கிறது வச்சுருக்காங்க அதில். அது வந்து 6 ஆம்பியர் 6 ஆம்பியர் பிரேக்கருக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து 2 லோட் எடுத்துருக்காங்க அவுட்புட்டால். அது அப்படி கொடுக்கக்கூடாது. ஸோ அதை நாங்கள் இப்போ இன்றைக்கு பிரித்து கொடுக்குறதுக்காக எங்களை கால் பண்ணியிருந்தாங்க. அதை இந்த RCCBயை மாற்ற சொல்லி இப்போ நாங்கள் அதை வந்து RCCB இதுக்கப்புறம் தான் மாற்ற போகிறோம். இந்த பிரேக்கரை இப்போ பெஸ்ட் டைம் பெஸ்ட்டாக அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் RCCB மாற்றுவோம். இது இப்படி வந்துச்சுன்னா எப்படியான வேலையில் ஃபுல்லாக கவனமாக ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சப்ளை கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியான வேலையில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை ரெண்டையும் பிரிச்சாச்சுது. என்னென்னு கேட்டால் இப்போ புதுசாக பிரேக்கரை இனி நாங்கள் புதுசாக 16 ஆம்பியர் பிரேக்கரை தான் கொடுக்க போகிறோம். ஸோ லோடை எடுக்கிறத பொறுத்து கொடுப்போம். இது வந்து அந்த கிச்சன் லைனுக்கு போகிற பிரேக்கர். இந்த லைனில் ஒரே லைனில் கொடுத்துருக்கறனால கிச்சனுக்கு போகிற கொஞ்சம் லோட் கூடனால இப்போ 16 ஆம்பியர் பிரேக்கரை நாங்கள் அதுக்கு போட போகிறோம். இங்கே ஸ்ரீலங்காவில் கூடுதலாக வந்து இந்த வயர் தான் யூஸ் பண்ணுறது. ப்ளக்கு அதுக்கெல்லாம் முறைப்படி அது இப்போ கூடுதலாக குறைச்சி கொண்டு வராங்க. இந்த வயரை போடுறதுக்கு இப்போ லைட்டுக்கு மட்டும்தான் இந்த வயர் யூஸ் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த ஃப்ரெண்ட்ஸு பாருங்கள், இப்போ புதுசாக பிரேக்கர் போட்டால் கொழுவியாச்சுது. அந்த லைனையும் எடுத்து கிச்சன் லைனையும் எடுத்து மாற்றியாச்சுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸு தான் அந்த பிரேக்கரை சேஞ்ச் பண்ணியாச்சுது. இப்போ மற்ற வயரையும் இப்போ நாங்கள் இதில் கழட்டணுமோ அதில் ஒரு லிங்கை அந்த பிரேக்கரில் இந்த வயரை போட்டு விடுவோம். ஃப்ரெண்ட்ஸு, இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆரஞ்சு கம்பெனின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவில் ஆரஞ்சு கம்பெனின்னு சொல்லி அந்த கம்பெனிக்குரிய அந்த பச்சை கலர் அந்த இப்போ நான் போட்ட பிரேக்கர் தான் அந்த பிராண்ட், அந்த ஆரஞ்சுன்னு சொல்லி ஒரு ஒரு பிராண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.